புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே பெருங்காடு கிராமத்தில் ராமநாதபுரம் லோக்சபா தொகுதி வேட்பாளர் நவாஸ்கனிக்கு தமிழக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் ஓட்டு சேகரித்தார். அறந்தாங்கி அருகே பெருங்காடு கிராமத்தில் நடந்த ஓட்டு சேகரிக்கும் பணிக்கு ஒன்றிய செயலாளர் பொன் கணேசன் தலைமை வகித்தார். முன்னாள் எம்எல்ஏ உதயம் சண்முகம், மணமேல்குடி சக்தி ராமசாமி, ஒன்றிய சேர்மன் மகேஸ்வரி சண்முகநாதன், அறந்தாங்கி நகராட்சி தலைவர் ஆனந்த், துணைத் தலைவர் முத்து சுப்பிரமணியன், காங்கிரஸ் வட்டார அறந்தாங்கி முருகன், ஆவுடையார் கோவில் முத்து, மணமேல்குடி சரவணன், நகர தலைவர்கள் வீராசாமி, கிருபாகரன், பெருங்காடு சுப்பிரமணியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பிரச்சாரத்தில் தமிழக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் பேசியபோது, தமிழகத்தில் தமிழக முதல்வர் நல்லாட்சி செய்து வருகிறார். இலவச பேருந்து சேவை, மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, புதுமை பெண் திட்டம் உள்ளிட்ட திட்டங்களை செய்து தற்போது மகளிர் உரிமை தொகை, காலை உணவு திட்டம் என அரிய திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். காங்கிரஸ் ஆட்சியில் கொண்டு வந்த தேசிய ஊரக வேலை திட்டம் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு காங்கிரஸ் ஆட்சிக்கு வரும்போது 100 நாள் 150 நாளாக உயர்த்தப்பட்டு சம்பளம் ரூபாய் 400ஆக வழங்கப்படும் என்றார். பிரச்சாரத்தை திருவாப்பாடியில் தொடங்கி நாகுடி, மேலப்பட்டு, பெருங்காடு, அறந்தாங்கி பஸ் ஸ்டாண்ட் எதிரில் நிறைவு செய்தார்.